What bro, it's very wrong bro அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலை இந்த cricket டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்டில்மேன் ஆட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அதை வந்து பொய்ன்னு ஆக்கிடுது.
He picks it up and a chance.
ராஜஸ்தானுக்கும் கல்கத்தாவுக்கும் இடையே நடந்த போட்டியில ஒரு அறம் இல்லாத செயல், ஒரு நியாயம் இல்லாத செயல் ஒன்று நடந்திருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூற்றி ஐம்பத்தாறு ரன்களை அடித்தாங்க. இதை பதினேழு ஓவர்கள்லேயே கொல்கத்தா சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இந்த போட்டியில தான் சேஸ் பண்ணும்போது எண்டில் குயின்டன் டீகாக் வந்து எண்பத்தி மூணு ரன்கள் அடித்து களத்தில் நிற்பாப்புல. அப்போ குயின்டன் டீகாக்கோட செஞ்சுரிக்கு பதினேழு ரன்கள் தேவைப்படும், அணியோட வெற்றிக்கு பதினஞ்சு ரன்கள் தேவைப்படும். இப்போ கொல்கத்தா ரசிகர்கள்லாம் என்ன நினைச்சாங்க, கண்டிப்பாக குயின்டன் டீகாக் செஞ்சுரி அடிப்பாப்புல, அணியும் ஜெயிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து அதுக்கான வாய்ப்பும் இருந்துச்சு. அப்போ பவுலிங் போட வர்றது வந்து சோப்ரா ஆர்ச்சர் போடுறாப்புல. இதில் ஃபர்ஸ்ட் பால்ல பவுண்டரி, ரெண்டாவது பால்ல பவுண்டரி, ரெண்டு கன்சர்க்யூட்டிவ் பவுண்டரி அடிக்கிறாப்புல குயின்டன் டீகாக். அப்போ எண்பத்தி மூணுல இருந்து எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூத்தோரு ரன்களில் நிற்கிறாப்புல. அணியோட வெற்றிக்கு தேவை பதினஞ்சுல இருந்து ரெண்டு பவுண்டரி போனதுனால ஏழு ரன்கள் அணியின் வெற்றிக்கு தேவை. குயின்டன் டீகாக்கோட செஞ்சுரிக்கு ஒன்பது ரன்கள் தேவை. அப்போ வந்து ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சா அணியும் ஜெயிச்சிரும், குயின்டன் டீகாக்கும் செஞ்சுரி அடிச்சிருவாப்புல. அதனால ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தாங்க சோப்ரா ஆர்ச்சர் ஒரு சம்பவத்தை பண்றாப்புல. என்ன அப்படின்னா, அடுத்த பால் ஓடி கொண்டு வந்து ஆஃப்ல விலக்கி போட்டு ஒரு ஒய்டா போட்டு விடுறான் மனுஷன். ஒய்டா போட்டா அது வந்து பேட்ஸ்மேனுடைய ரன் கணக்குல சேராது. என்ன ஆயிருது, ஏழு ரன்ல இருந்து ஆறு ரன் அடிக்க வேண்டிய அடிக்கணும் அப்படின்னு ஆயிருது. அப்பவே லேசா வந்து அந்த சோப்ரா ஆர்ச்சருடைய அந்த ஒய்டு வந்து நெகட்டிவா பேசப்படுது. இந்த சமயத்துல என்ன ஒய்டை போடுறாப்புல அப்படின்ட்டு. ஆனா நம்ம என்ன நினைச்சோம், சரி ஒய்டுங்கிறது அகலப்பந்துங்கிறது பர்பஸா இல்லாம கூட இருக்கலாம், எதாச்சியா கூட கை நழுவி ஒய்டா போயிருந்துருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்போ வெற்றிக்கு தேவை ஆறு ரன்கள். சரி அப்பயும் நம்பினாங்க. சரி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் அடிச்சுட்டு அப்புறம் ஒரு சிக்ஸ் அடிச்சாப்புல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபோர் அடிச்சுட்டு சிக்ஸ் அடிச்சாப்புலன்னா குயின்டன் டீகாக்கும் செஞ்சுரி வந்துடும், டீமும் ஜெயிச்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க. அடுத்த பாலும் லெக் சைடுல தூக்கி போட்டு ஒய்டா தூக்கி போட்டு விடுறான் மனுஷன். அப்போ வெற்றிக்கு தேவையான ரன்கள் ஆறுல இருந்து அஞ்சா குறைஞ்சிருது. அதோட குயின்டன் டீகாக்குக்கு செஞ்சுரி அடிக்கக்கூடிய வாய்ப்பு முற்றிலும் முடியாது அப்படின்னு ஆயிருது. ஏன்னா தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கு, அப்புறம் ஒன்பது ரன்கள் தேவை, அடிக்க வேண்டிய ரன்கள் அஞ்சு தான். ரெண்டு ஃபோரை அடிச்சாலுமே தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் தான் வரும். சிக்ஸ் அடிச்சா தொண்ணூத்தி ஏழோட முடிஞ்சிரும். அதான் கண்டிஷன். அப்போ அடுத்த பால போடுறாப்புல, நேரா போடுறாப்புல, சிக்ஸ் அடிக்கிறாப்புல Quinton de Kock ninety seven not அவுட்டோட மேட்சை முடிக்கிறாப்புல.
அப்போ ரெண்டு பால் ஒய்டா போட்டு சோப்ரா ஆர்ச்சர் இந்த குயின்டன் டிகாக்கோட செஞ்சுரியை தடுத்துட்டாப்ல அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ஒரு நியாயம் இல்லாத ஒரு அறம் இல்லாத செயலாக பார்க்கப்படுது. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சோப்ரா ஆர்ச்சர் மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் பவுலருக்கு இது ஒரு அழகா? அவனோட செஞ்சுரியை தடுத்ததுனால உனக்கு என்ன பெருசாக கிடைச்சிச்சு? தோல்விங்கிறது ஆகிப்போச்சு. அப்போ நீ என்ன செஞ்சிருக்கணும்? குயின்டன் டிகாக்கோட விக்கெட்டை நீ எடுத்த எடுக்க முயற்சி செஞ்ச அப்படின்னா நீ ஒரு நல்ல பவுலர், ஒரு நியாயமான cricket டை, நல்ல cricket டை ஆடிருக்குன்னு அர்த்தம். நீனும் ஆவரேஜா சராசரியா மற்ற ஆட்கள் போல தோத்தாலும் பரவாயில்ல, குயின்டன் டிகாக்க செஞ்சுரி அடிக்க விடக்கூடாது, நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலை இந்த cricket டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜென்டில்மேன் ஆட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அதை வந்து பொய்ன்னு ஆக்கிடுது. What bro, it's very wrong bro அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.